திருச்செந்தூர் முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு வீடு அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் சந்தோஷம் நிம்மதியானது பெருகி கொண்டே இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் ஒரு மன திருப்தியோடு அந்த வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வீடு அப்படிங்கிறது கணவன் மனைவி குழந்தைங்க அனைவருமே சேர்ந்து ஒற்றுமையாக மன நிறைவோடு வாழும் ஒரு அற்புதமான இடங்க. ஆனால் அந்த வீட்டிற்கு வந்தாலே தொல்லையாக இருக்குது, இந்த இடத்துல நிம்மதியே இல்லை அப்படின்னு புலம்புறவங்க அதிகமாக நம்ம பார்த்துருப்போம். அதற்கு என்ன காரணம்? அவங்க வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருப்பது தாங்க. இப்படி நம்ம ஒரு வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பத்தினரிடையே எப்போதுமே பிரச்சனை, மனக்கசப்பு, உடல்நல குறைபாடு, குழந்தைங்க படிப்பில் கவனம் இல்லாமல் இருக்கிறது, இது போன்ற பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இதனை எல்லாமே சரி செய்ய தான் நம்ம வீட்டின் வாசலில் இந்த இரண்டு செடிகளை வளர்த்தோம் அப்படின்னா அனைத்து வரங்களுமே நமக்கு கிடைத்து விடுங்க. அப்படி என்ன செடிகளை நம்ம வீட்டிற்கு முன்பாக வளர்க்கலாம், மேலுமே உங்களுக்கு பணத்தை அதிகரிக்கும் ஒரு அற்புதம் வாய்ந்த செடியை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வளர்க்க வேண்டிய செடிகள் என்னென்ன, வீட்டை சுற்றிலுமே சரிங்க, வீட்லேயும் சரிங்க, வளர்க்கக்கூடாத செடிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம எப்போதுமே ஒருத்தர் ஆசைப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷமாக எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். அந்த இயல்பான ஒரு விஷயந்தான். இது எல்லாமே நமக்கு இயல்பாகவே கிடைக்க நம்ம என்னென்ன செடிகள்லாம் வளர்க்கலாம், என்னென்ன செடிகள்லாம் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முந்தைய காலத்துல எல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் பல வழிமுறைகளை கடைபிடித்து வந்தாங்க. அவங்க பின்பற்றி வந்த ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலுமே ஆன்மீக பலனும் மருத்துவ குணங்களுமே சேர்ந்தே இருக்குங்க. அப்படி நம்ம வீட்டோட வாசல்ல சாணி தெளிப்பது, குளிக்கும்போது மஞ்சள் பூசுவது, வீட்டோட வாசல்ல வேப்பிலை கட்டுவது, இது போன்ற பல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இது போல தாங்க வீட்டில் செடிகள் வளர்ப்பதிலும் ரொம்ப கவனமுடனும் காரியத்துடனும் செயல்படுவாங்க. அப்படி நன்மைகள் தரக்கூடிய செடிகளை வீட்டில் முறையாக வளர்த்திட வேணுங்க. ஒரு சில செடிகளின் மூலம் வீட்டிற்கு அதிர்ஷ்டங்களும், ஒரு சிலத்தின் மூலம் வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலும் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரொம்ப நீங்கள் கவனமாக இந்த செடிகள் வளர்க்குறதுல ரொம்ப முக்கியம். இப்படி அனைவரோட வீட்டிலுமே இருக்க வேண்டிய செடிகள் பார்த்தோமா, துளசி, அருகம்புல் இது இரண்டையுமே ஒன்றாக ஒரே தொட்டிலில் வைத்து வளர்ப்பதனால பல புண்ணியங்களும் செல்வ செழிப்புமே நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு வீடு அப்படின்னு இருந்துச்சுனாவே கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு செடி அற்புதம் நிறைந்த துளசி செடிங்க.
துளசி மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியதுங்க. துளசியை வீட்டில் வைத்து பூஜிப்பதன் மூலம் மகாலட்சுமி வீட்டிற்குள்ளே நுழைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே அவங்க நுழைவதன் மூலம் பெருமாளும் நம்மளோட வீட்டிற்கு வருவாருங்க. இதனால் நம்மளோட வீட்டில் பணம், நகை போன்ற அனைத்து செல்வங்களுமே பெருகி கொண்டே இருக்கும். அதனால் கட்டாயமாக அனைவரோட வீட்டிலுமே இருக்க வேண்டிய ஒரு அற்புதம் நிறைந்த செடி தாங்க இந்த துளசி செடி. இப்படி சிறப்புமிக்க துளசி மற்றும் அருகம்புல்ல ஒரே தொட்டிலில் சேர்த்து வைத்து வீட்டோட வாசற்படிக்கு அருகில் வைத்து விட வேணுங்க. இப்படி செய்வதனால உங்களுக்கு வேண்டிய அனைத்து வரங்களுமே கிடைக்கும். உங்களோட வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் அழிந்துவிடும். எப்போதுமே மன அமைதியுடனும் செல்வ செழிப்போடனும் இருக்க இது ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வீட்டில் வைக்கப்படும் பொருட்கள் மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் வாஸ்து உள்ள செடிகளுக்குமே ரொம்ப முக்கிய பங்கு இருக்குங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகள் அல்லது மரங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. வீட்டை சுற்றிலுமோ அல்லது வீட்டு தோட்டத்திலும் நம்ம வைக்கக்கூடிய மரங்கள் ரொம்ப பசுமையானதாக இருக்க வேணுங்க. இந்த செடிகள் பார்த்திங்களா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைகளுக்கும் காரணமாக இந்த செடிகள் அமைகிறது. சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டிற்கு உள்ளேயும் வெளியிலையும் நட்டு நம்ம வைக்கிறதுனால தூய்மையான காற்று நமக்கு கிடைப்பது மட்டும் இல்லாமல் பலவிதமான நன்மைகளுமே நமக்கு கிடைக்குது. இப்படி நம்ம இந்த செடிகள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையுமே நீக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதாக இருக்குது. எந்தெந்த செடிகளை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும், பல நன்மைகள் பார்த்திங்களா அதிகம் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாஸ்து செடிகள் ரொம்ப முக்கியங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளை வீட்டில் வைப்பதன் மூலம் அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமான ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுது. ஒரு சில குறிப்பிட்ட செடிகளை நம்ம வீட்டில் வைத்து வளர்க்குறதுனால வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. பொதுவாகவே வீட்டிற்குள்ளே வைத்து வளர்க்கப்படும் செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றல் வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மேலுமே இந்த செடிகள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதை குறைப்பது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழலையுமே சுத்தப்படுத்துது. இது வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கு காரணமாக அமையுது. அப்படி பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வளம் மகிழ்ச்சியை தரும் அற்புதமான ஒரு வாஸ்து செடிகளை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த துளசி செடி ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. மிகவும் புனிதமான ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி தான் இந்த துளசி செடி. இதை வீட்டில் வளர்க்குறதுனால வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் தெய்வீக தன்மையுமே அதிகரிக்கும். துளசி செடி கொசுக்களை அண்ட விடாதுங்க, காற்றையுமே சுத்தப்படுத்தும். இது ஒரு மருத்துவ குணம் மிகுந்தது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இதை வளர்ப்பதும் ரொம்ப ஈஸிங்க. துளசியை எங்கே வைத்தாலுமே சூரிய ஒளியை ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது. ஜன்னல், பால்கனி, வீட்டின் முன்னாடி அல்லது பின்னாடி இது எங்கே வேணுமானாலும் துளசி செடியை நீங்கள் வைத்து வளர்க்கலாம். ஆனால் வீட்டிற்கு முன்னாடி வைத்து வளர்க்குறது ரொம்ப நல்லது.
அடுத்ததாக பார்த்தோமா மூங்கில் செடி. வாஸ்து மற்றும் ஸ்பெயின் சுயி என்னும் சீன சாஸ்திரம் ஆகியவற்றோட நெருங்கிய தொடர்புடையது தாங்க இந்த மூங்கில் செடி. மூங்கில் செடி பார்த்திங்களா செல்வ வளம், ஆரோக்கியம் இது எல்லாத்தையுமே தரக்கூடியதுங்க. பொதுவாகவே மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்டால் கூட இது வைக்கப்படும் எண்ணிக்கைக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைக்கிறதுனால செல்வமோ, 6 வைத்தால் அதிர்ஷ்டமோ, 7 செடிகள் வைத்தால் ஆரோக்கியமோ, 21 செடிகள் வைத்தால் அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியத்தையுமே அற்புதமாக உங்களுக்கு கொடுக்கும். இப்படி அதிர்ஷ்டத்தை தருவது மட்டும் இல்லாமல் காட்டில் இருக்கக்கூடிய மாசுக்களையுமே சுத்தப்படுத்தும் தன்மையும் இந்த மூங்கில் செடிக்கு உண்டுங்க. கட்டாயமாக அனைவரோட வீட்லேயுமே இருக்க வேண்டிய செடி இந்த செடியும் ஒன்றுங்க. அடுத்ததாக பார்த்தோமா மணி பிளான்ட். அனைவரோட வீட்லேயுமே செல்வ வளம் பெருக வேணும் அப்படின்னு நினச்சிங்களா கண்டிப்பாக இந்த மணி பிளான்ட் செடி வைத்து வளங்க. மணி பிளான்ட் பார்த்திங்களா நம்மளுடைய பண பிரச்சனைகளில் இருந்து வெளிவர செய்யும் ஒரு தன்மை கொண்டது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். இது வீட்டிற்கு பார்த்திங்களா அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையுமே தரக்கூடியதுங்க. இவை காட்டில் இருக்கக்கூடிய மாசுக்களை நீக்கக்கூடியதாகவும் இது வெற்றியை தரக்கூடியது அப்படிங்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் தன்மையும் இந்த மணி பிளான்ட் செடிக்கு உள்ளதுங்க. அடுத்ததாக பார்த்தோமா சாமந்திப்பூ. வாஸ்துப்படி மஞ்சள் சாமந்திப்பூ மலர்கள் நம்பிக்கை மற்றும் அதிர்ஷ்டத்தை அடையாளமாகும். இந்த அதிர்ஷ்ட மலர்கள் வீட்டில் இருந்தால் நல்ல அதிர்வலைகள் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் வீட்டில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே வீட்டின் முன் வாசலுக்கு அருகில் சாமந்தி பூ செடியை நட்டு வளர்ப்பது அதிர்ஷ்டமானதாகவும் நம்பப்படுது. மேலுமே வடக்கு அல்லது கிழக்கு திசையில் நீங்கள் சாமந்தி பூ செடிகளை வைத்து வளர்ப்பது ரொம்ப சிறப்புங்க. உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அற்புதமான ஒரு செடியாக இந்த செடியானது சொல்லப்படுது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி துளசி, மணி பிளான்ட்டு இது எல்லாமே செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நமக்கு தரக்கூடியது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஆனால் கூட வீட்டிற்குள்ளேயும் வெளியிலையும் சரிங்க, அலுவலகத்துலேயும் சரிங்க, வைக்கக்கூடாத சில செடிகள் இருக்குது அப்படிங்கிறது பல பேர்த்துக்கு தெரியாதுங்க. அழகுக்காக என பெயரே தெரியாத பல செடிகளை நம்ம வீட்லேயும் சரிங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் வைத்துவிட்டு அதுக்கப்புறம் பலவித பிரச்சனைகள், கெடு பலன்கள் இவற்றால் பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்தி விடும். இவற்றை தவிர்ப்பதற்காக நம்ம வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கக்கூடாத செடிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி முட்செடிகள் நம்மளுடைய வீட்டில் ரோஜா செடிக்கு தவிர மற்ற முட்செடிகள்லாம் வைக்கவே கூடாதுங்க. சில பேர் பார்த்திங்களா கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி கள்ளி போன்ற செடிகளையும் வீட்டில் வைப்பாங்க. இவை நம்மளுடைய வீட்டில் பார்த்திங்களா வைக்கக்கூடாத செடிகளாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா போன்சாய். வாஸ்துப்படி சிவப்பு நிற மலர்களை கொண்ட செடிகள் மற்றும் போன்சாய் மரங்களை வீட்டிற்கு உட்புறம் வளர்க்கக்கூடாது. இது பார்த்திங்களா வீட்டிற்கு வெளியே தோட்டத்திலே அல்லது திறந்த வெளியான இடங்களில் நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா புளி மருதாணி. புளிய மரம் பார்த்திங்களா மருதாணி மரம் தீய சக்திகள் குடியிருக்கும் மரமாக பார்க்கப்படுது. அதனால் வீட்டிற்கு அருகில் இந்த மரங்களை வைக்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்லப்படுது.
அடுத்தது பார்த்திங்கன்னா துர்தஷ்டத்தை தரும் செடிகள் அப்படின்னு பார்த்தோமா, காய்ந்து போன செடிகள், காய்ந்து பட்டு போன செடிகளையோ அல்லது மரங்களையோ வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. காய்ந்த பூக்கள் உள்ள செடிகளும் துர்திஷ்டத்தையே ஏற்படுத்தக்கூடியது. அடுத்ததை பார்த்தோமா கருவேல மரம். கருவேல மரத்தை வீட்டில் வளர்க்கவே கூடாதுங்க. வீட்டிற்கு அருகிலையும் கூட கருவேல மரம் இருப்பதும் தீய பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்ததை பார்த்தோமா பருத்தி செடி. பருத்தி, பட்டு போன செடிகள், பனை மரம் இது எல்லாத்தையுமே வீட்டில் வளர்க்கக்கூடாது. வீட்டை சுற்றியுமே இந்த மரத்தை வளர்க்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. இது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. பொதுவாகவே நம்மளுடைய வீட்டில் வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீடு அமைத்தல் மட்டும் போதாதுங்க, நம்மளுடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகளுமே ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. எந்தெந்த செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்கலாம், எந்தெந்த செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய வீட்டில் நீங்கள் தேவையில்லாத செடிகளை வைத்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களாலும் இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.